Tube Tamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய யுத்தம் பேச்சுவார்த்தையை நெருங்கி கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் ஐரோப்பிய நாடுகளிலும் முஞ்சனில் நடைபெற இருக்கின்ற பாதுகாப்பு மாநாட்டிலும் உக்ரைன் தீர்வு திட்டம் பற்றிய இரகசிய விடயங்களை அம்பலப்படுத்த போகின்றார் என்றும் டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வு திட்டம் அது என்றும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவிலிருந்து வெளியாகி இருக்கும் செய்திகளின்படி உக்ரைனுடன் பேசுவதற்கு ரஷ்யா தயார் என்றும், ஆனால் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி உரிய காலத்தில் தேர்தலை நடத்தி மறுபடியும் அந்த நாட்டினுடைய அதிபராக வராமல் அவர் தொடர்ந்து போரை காரணம் காட்டி அதிபர் கட்டிலில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் போர் நடைபெற்றாலும் ரஷ்ய அதிபர் தேர்தலை நடத்தி சட்ட ரீதியான அதிபராக இருக்கின்றார். சட்ட ரீதியான அதிபர் சட்ட ரீதியற்ற ஓர் அதிபருடன் பேசி தீர்வொன்றை எழுதுவதாக இருந்தால் அந்த தீர்வு நாளை செல்லுபடியற்று போய்விடலாம் என்று கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தந்திரமான ஒரு பேச்சை முன்வைத்திருக்கின்றார். அப்படியாக இருந்தால் இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் என்ன தேர்தல் நடைபெற்றது சோவியத் ரஷ்யாவில், என்ன தேர்தல் நடைபெற்றது அமெரிக்காவில் என்ற கேள்விகளுக்கும், வின்ஸ்டன் சர்ச்சில் என்ன தேர்தலில் தொடர்ந்தார் என்ற கேள்விக்கும், இன்று நாஜிகளுக்கு எதிரான போர் என்று கூறுகின்ற ரஷ்ய அதிபரிடம் என்ன பதில் இருக்கின்றது என்பதும் கேட்கப்படாத கேள்விகளாக இருக்கின்றன. அதேவேளை அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் அவருடைய வர்த்தக குழுவினர், அரச உயர்மட்ட அதிகாரிகள் கொண்ட குழுவினர் ஐரோப்பாவில் வந்து இறங்குகின்றார்கள். வரும் வரும் பத்தாம் திகதி பதினோராம் திகதி ஆகிய இரண்டு தினங்களிலும் பாரிஸில் நடைபெற இருக்கின்ற ஏ ஐ தொழில்நுட்பம் தொடர்பான முக்கிய மாநாட்டில் ஜே டி வேன்ஸ் உரையாற்ற இருக்கின்றார். புதிய உலகை ஆளப்போகின்ற செயற்கை நுண்ணறிவு கருவியினுடைய அடுத்த கட்டம் என்ன? அதைத் தொடர்ந்து ஜெர்மனியினுடைய முன்சன் நகர் செல்லுகின்றார். அங்கு நடைபெறும் பாதுகாப்பு மாநாட்டில் உரையாற்ற இருக்கின்றார். அங்கு உக்ரைன் ரஷ்ய போரினுடைய அமைதி முயற்சிகள் என்ன என்பது குறித்த உரை இடம்பெற இருக்கின்றது. உலக தலைவர்களுடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வு திட்டத்தை முன்வைத்து ஜே டி வேன்ஸ் பேச்சுக்களை நடத்த இருப்பதாக ப்ளூம்பெர்க் தெரிவிக்கின்றது. இதற்காக வகுக்கப்பட்ட இரகசிய திட்டம் பல உள்ளார்ந்த லாபங்களை கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவும் தளர்வான நிலைக்கு வந்திருப்பதாக ப்ளூம்பெர்க் பத்திரிகை கூறுகின்றது. ரஷ்யாவினுடைய பத்து ஆயில் உற்பத்தி நிறுவனங்களுடைய வருமானம் வீழ்ச்சியடைந்திருப்பதாகவும் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு தசம் ஆறு பில்லியன் ரூபிள்களை உழைத்த இந்த நிறுவனங்கள் இப்பொழுது ஐநூற்றி ஒன்று தசம் இரண்டு பில்லியன் ரூபிள்களாக வர்த்தக வீழ்ச்சியை கண்டிருக்கின்றன. பெட்ரோல் டீசல் உற்பத்தியை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு பில்லியன் ரூபிள்களை மானியமாக வழங்கியிருக்கின்றது ரஷ்யா என்றும் கூறப்படுகின்றது. அதேவேளை எரிவாயு வருமானம் உயர்வடைந்திருக்கின்றது, இருபத்தி ஐந்து வீத உயர்வு கண்டிருக்கின்றது. இருநூற்றி பதினாறு பில்லியன் ரூபிள்கள் மேலதிகமாக கிடைத்திருப்பதாகவும் அது கூறுகின்றது. இந்த நிலையில் தமக்கான உதவிகள் நிற்கவில்லை என்று கூறுகின்றார் உக்ரைனிய அதிபர். பிரிட்டன் ஐம்பத்தி ஐந்து மில்லியன் ஸ்டேர்லிங் பவுண்ட்ஸ்களை உடனடியாக உக்ரைனுக்கு வழங்கி இருக்கின்றது.
ஆனால் புதிய உதவிகள் வருவது பற்றி அமெரிக்கா பேசவில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ரஷ்ய அதிபருடன் தான் பேச்சுக்களை நடத்த தயார் என்றும் உக்ரைனிய மக்களினுடைய இறப்பை தடுப்பதற்கு அது உதவுமாக இருந்தால் அவருடன் உட்கார்ந்து பேசுவதில் தனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று உக்ரைனிய அதிபர் தெரிவித்திருக்கின்றார். இந்த பேச்சுக்களின் பின் உக்ரைனுக்கு நேட்டோவில் ஒரு இடம் தாருங்கள், இல்லையேல் அணுகுண்டை தாருங்கள் என்று அவர் கேட்டிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய முக்கிய பிரதிநிதிகளும் ரஷ்யாவினுடைய முக்கிய பிரதிநிதிகளும் இப்பொழுது இரகசிய பேச்சுக்களை நடத்த தொடங்கிவிட்டார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. செலன்ஸ்கியை பொறுத்தவரையில் நாற்பத்தி ஐயாயிரத்தி நூறு உக்ரைனியர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்றும் மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் படுகாயமடைந்த நிலையில் இருப்பதனால் இந்த போரை தொடர்ந்து நடத்த முடியாத நிலை உக்ரைனுக்கும் இருக்கின்றது. பேச்சுக்களுக்கான மேகமூட்டம் சுழல்கின்றது. ஆனால் ரஷ்ய அதிபரனுடைய முக்கியமான குறி செலன்ஸ்கி அதிகார கட்டிலில் இருக்கக்கூடாது என்பதை அவர் ஒரு நிபந்தனையாக வைக்கப் போகின்றார் என்பதுதான் அதிகாரமற்ற அதிபர் என்கின்ற இந்த பேச்சை அவர் டிமிட்ரி பெஸ்கோவை வைத்து கூற வைத்திருப்பதானது. செலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்பினுடைய அன்பிற்குரியவர் அல்ல, ரஷ்ய அதிபரனுடைய அன்பிற்குரியவரும் அல்ல. இதனால் செலன்ஸ்கியை தூக்கி வீசுவதற்கான வேலையை இந்த பேச்சுவார்த்தை செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த பேச்சுவார்த்தையினுடைய மூலப்பொருளாக செலன்ஸ்கியினுடைய நிர்வாகமே இருக்க போகின்றது என்பதை ரஷ்யாவினுடைய செய்திகள் கோடி காட்டுகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.